தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையிலிருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரையான மாணவர்களின் கற்றல் திறனை அறிந்து கொள்ள வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி நடப்பு கல்வியாண்டுக்கான வினாடி வினா போட்டிகள் ஜூலை முதல் ஜனவரி மாதம் 4 கட்டங்களாக கணினி வழியில் நடத்தப்பட உள்ளன. அதன்படி முதல் கட்டமாக ஜூலை 7 முதல் 18ஆம் தேதி வரையும், இரண்டாம் கட்டமாக ஆகஸ்ட் 4 முதல் 18ஆம் தேதி வரையும், மூணாவது கட்டமாக நவம்பர் 3 முதல் 14ஆம் தேதி வரையும், நாலாம் கட்டமாக ஜனவரி 27 முதல் 30ஆம் தேதி வரையும் வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த போட்டியில் மாநில அளவில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.